அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது தஜ்வீத் வகுப்பின் மூன்றாவது அமர்விலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்ற அமர்வுகளில் நாங்கள் தஜ்வீத் கலையின் முக்கியத்துவம், அத்தோடு தஜ்வீத் கலையிலே பயன்படுத்தக்கூடிய சில எழுத்துக்கள் அல்லது சில வார்த்தை பிரயோகங்களுடைய சில விளக்கங்களையும், ஏற்படக்கூடிய தவறுகளின் பாரதூரங்கள் அல்லது அதனுடைய முக்கியத்துவங்களை பற்றி சில விடயங்களை பார்த்தோம். இன்றும் நாங்கள் தொடர்ந்து தஜ்வீத் கலையிலே மிக முக்கியமாக நாங்கள் ஆரம்பத்திலே அறிந்து கொள்ள வேண்டிய மஹாரிஜுகள், மஹ்ரஜுகள் என்று சொல்வார்கள், எழுத்துக்களுடைய வெளியாகும் இடங்களை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வோம். பொதுவாக தஜ்வீத் கலை அறிஞர்கள் அரபு எழுத்துக்களின் உச்சரிப்புகளை, அதாவது மஹ்ரஜுகளை 5 உறுப்புகளில் இருந்து 17 இடங்களில் வெளியாகும் என்று சொல்வார்கள். 17 மஹ்ரஜுகள் என்று சொல்வார்கள். அதாவது எழுத்துக்கள் வெளியாகும் இடங்களை 17ஆக பிரிப்பார்கள். அந்த 17உம் 5 முக்கியமான உறுப்புகளில் இருந்து வெளியாகும் என்பார்கள். ஆனால் எமது தமிழ் மொழியை பேசக்கூடிய எம்மத்தியிலே அவைகள் அனைத்தையும் நாங்கள் ஒவ்வொன்றாக அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் எழுத்துக்கள் என்பது எழுத்துக்களிலிருந்து வரக்கூடிய அந்த சப்தங்கள் தான் எழுத்துக்கள் எனும்போது நாம் அங்கே கவனிக்க வேண்டியது. அவ்வாறாக அரபு எழுத்துக்களுடைய அந்த சப்தங்களை பொறுத்தவரை அவற்றிலே சில சப்தங்கள் நாங்கள் அறிந்துள்ள மொழிகளில் உள்ள சப்தங்களாகவும் இருக்கின்றன. எனவே எமக்கு அறிமுகமான சில சப்தங்களை நாங்கள் வெளியேற்றுவதற்கு என்ன செய்ய தேவையில்லை, அதற்கு நாங்கள் ஒரு முயற்சி அல்லது அதற்கு ஒரு ட்ரைனிங் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே சாதாரணமாக நாங்கள் அறிந்துள்ள சப்தங்கள், எங்களுக்கு பரிச்சயம் இல்லாத சப்தங்கள் என்று இரண்டாக பிரித்து நாங்கள் அதாவது அறிந்துள்ள சப்தங்களை நாங்கள் சாதாரணமாக மொழியலாம். அந்த சப்தங்கள் எங்கிருந்து வெளியாகின்றது என்பதை நாங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றால் எங்களுக்கு அது பரிச்சயமான, எங்களுக்கு அது பழக்கமான சப்தங்களாக இருக்கிறது. எனவே அவ்வாறாக இரண்டு விதமாக நாங்கள் அதை பார்க்கும்போது பரிச்சயம் அற்ற சப்தங்கள், பரிச்சயமான சப்தங்கள் என்று இரண்டு விதமாக நாங்கள் பிரித்து நோக்குவோம். இது தஜ்வீத் கலை அறிஞர்கள் மஹ்ரஜ்களை பிரிக்கக்கூடிய ஒரு முறை அல்ல என்றாலும் தமிழ் மொழி பேசக்கூடிய எம்மத்தியிலே அறிமுகமான சப்தங்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் இதை இவ்வாறு பிரித்து கொண்டோம். எங்களுக்கு இலகுக்காக, எங்களுக்கு குறுகிய காலத்தில் இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் இவ்வாறு பிரித்து கொண்டோமே தவிர இது தஜ்வீத் கலை அறிஞர்களுடைய ஒரு போக்கு அல்ல என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். இந்த பரிச்சயமான எழுத்துக்கள் என்று நாங்கள் சொல்லும்போது, அதாவது 17 எழுத்துக்கள் எங்களுக்கு பரிச்சயமான எழுத்துக்களாக இருக்கிறது.
இந்த எழுத்துக்கள், அதாவது அ என்ற சப்தம், அ இ உ என்று வரக்கூடிய ஆனா சப்தம், இது சாதாரணமாக எங்களுக்கு தெரிந்த சப்தம். நாங்கள் அம்மா அப்பா என்று சொல்லும்போது வரக்கூடிய சப்தம். அதே போல் ப என்ற சப்தம், இதுவும் எங்களுக்கு பரிச்சயமான புக் என்று சொல்லுவோம் நாங்கள். அதே போல் வந்து நின்று அது போன்ற வார்த்தைகளை நாங்கள் சிங்கள மொழியிலும் நாங்கள் பயன்படுத்துகின்றோம், ஆங்கிலத்திலும் பயன்படுத்துகின்றோம். அதே போன்று தா என்ற மொழியிலே இந்த தா என்ற எழுத்தை, அந்த சப்தத்தை நாங்கள் சாதாரணமாக திகதி, தம்பி இது போன்ற வார்த்தைகளுக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த தா சப்தம். அதே போல் ஜ என்ற சப்தம், இது எங்களோட தமிழ் மொழியில் வட சொல்லாக பயன்படுத்தக்கூடிய ஜானா சப்தம். அதை நாங்கள் வெளியாக்குவதற்கு பிரத்யேகமான ஒரு முயற்சி அல்லது எங்களுக்கு தெரியாத ஒரு சப்தமாக அது இல்லை என்பதனால் நாம் அதை எந்த இடத்திலிருந்து அது வெளியாகுவது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இல்லை என்பதற்காக நான் இவ்வாறு இதை நோக்குகின்றேன். அடுத்ததாக தால் என்ற சப்தம் சிங்கள மொழியிலே, தமிழ் மொழியிலே அந்த சப்தம் இல்லாவிட்டாலும் சிங்கள மொழியிலே நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம். பதாதா, சிகுராதா, சனசுராதா என்று அது வரும். அதே போன்று ரா என்ற சப்தம், இது சாதாரணமாக எல்லா மொழியிலும் இருக்கக்கூடிய ஒரு சப்தம். அதற்கு வல்லினம் மெல்லினம் என்ற வித்தியாசங்கள் இருக்கிறது. அதை நாங்கள் இன்ஷால்லா வரக்கூடிய நேரங்களில் அதை பார்ப்போம். அதே போன்று ஜா என்ற சப்தம் நாங்கள் ஜீப்ரா என்ற வார்த்தைக்கு பயன்படுத்துவோம் இங்கிலீஷிலே, ஆங்கிலத்திலே. தமிழ் மொழியிலே அது இல்லாவிட்டாலும் ஆங்கிலத்தில் எங்களுக்கு அந்த சப்தம் அறிமுகமான ஒரு சப்தம். அதே போல் சீன் என்ற சப்தத்திலே ஸ்கூல், சா என்று வரக்கூடிய அந்த சப்தம் சாதாரணமாக நாங்கள் மொழியக்கூடிய ஒரு சப்தம் தான். அதே போல் ஷீன், ஷா என்ற சப்தம் நாங்கள் காலிலே போடக்கூடிய ஷூ என்று சாதாரணமாக மொழியக்கூடிய ஒரு சப்தம். அரபு மொழியிலே அவ்வாறாக மொழியும் போது, அதாவது ஷீனை மொழியும் போது ஒரு விதமான காற்று வெளியாகக்கூடிய முறையிலே அதை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லுவார்கள். என்றாலும் அந்த சப்தம் எங்களுக்கு அறிமுகமான ஒரு சப்தம் தான். அடுத்தது ஃபா, எஃப் உடைய சப்தம் ஃபாதர் என்று நாங்கள் சொல்லுவோம். காஃப் உடைய சப்தம், அதாவது காக்கா அல்லது காகம் என்று நாங்கள் சொல்லக்கூடிய அந்த சப்தம். லாமுடைய சப்தம் சாதாரணமாக எங்களிடத்திலே லா நாக்கள் மூன்று இது இருக்குது என்றாலும் அரபு மொழியில் இந்த லாம் என்ற சப்தம் லா பள்ளி, அதாவது கல்லூரி போன்ற வார்த்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய லா. மா சப்தம் அது எல்லா மொழியிலையும் உள்ள ஒரு சப்தம். நூன் சப்தம் நா என்ற சப்தமும் எல்லா மொழியிலையும் பெரும்பாலும் இருக்கிறது. அதே போல் வா என்ற சப்தம் வாவு, யா என்ற சப்தமும் அவ்வாறு தான். அடுத்தது ஹா என்ற சப்தமும் சாதாரணமாக இந்த ஹாவை மொழிவதற்கு நாங்கள் ஒரு முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எமது மொழியிலே இல்லாவிட்டாலும் சிங்கள மொழியிலே அது கஹ என்று சொல்வார்கள். அது சாதாரணமாக வரக்கூடிய அந்த ஹானாவுடைய சப்தம். எனவே அதற்கு நாங்கள் பிரத்யேகமான ஒரு முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சப்தமாக சப்தங்களாக இவை இல்லை என்பதனால் இந்த 17 சப்தங்களையும் நாங்கள் தமிழ் மொழியிலேயோ அல்லது சிங்கள மொழியிலேயோ அல்லது ஆங்கில மொழியிலேயோ சாதாரணமாக மொழியக்கூடிய சப்தங்கள் என்பதனால் இந்த சப்தங்களை நாங்கள் எமது அரபு வார்த்தைகளை குறிப்பாக குர்ஆனை ஓதும் போது வரக்கூடிய நேரத்திலே அதை நாங்கள் சாதாரணமாக என்ன செய்யலாம், வெளிப்படுத்தலாம். அதிலே நாங்கள் பிரத்யேகமான ஒரு முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட மாட்டாது. அடுத்தபடியாக அதாவது பரிச்சயம் அற்ற சப்தங்கள் தான் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சப்தங்களாக உள்ளது. 11 எழுத்துக்கள் அரபு மொழியிலே எமக்கு பரிச்சயம் இல்லாத, அதாவது நாம் அதை பிரத்யேகமாக கொஞ்சம் முயற்சி செய்து வெளியேற்ற வேண்டிய, தெரியாதவர்கள் முயற்சி செய்து வெளியேற்ற வேண்டிய சப்தங்களாக இருக்கிறது. அந்த எழுத்துக்களிலே முதலாவது நாங்கள் அந்த அரபு எழுத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த தொடர் வடிவத்திலே தான் இங்கே பதிந்திருக்கின்றோம். சா என்ற எழுத்து. இந்த சா என்ற எழுத்து சாதாரணமாக மற்ற சீன் அதே போல் சாது என்ற எழுத்துக்களோடு சிலாக்கள் அதை குழப்பிக் கொள்வார்கள். எனவே தான் அதை நாங்கள் என்ன செய்யணும், பிரத்யேகமாக அறிந்து கொள்ள வேண்டும். சா என்ற எழுத்தை மொழியும் போது நாவுடைய முன்பகுதி மேல் முன்பல்லின் அந்த ஓரத்திலே வைத்து சா என்று மொழிய வேண்டும். அதற்கு உதாரணமாக சலாசா என்ற வார்த்தை குர்ஆனிலே வருகிறது. ஆக அதை நாங்கள் அவ்வாறு கட்டாயம் மொழிய வேண்டும். அதை சலாசா என்று சில ஆட்கள் மொழிவார்கள், அது தவறான உச்சரிப்பு. எனவே அதன் மூலம் சில வேளை அர்த்தங்கள் மாறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அவ்வாறே இந்த ஹா என்ற எழுத்து நாங்கள் அல் ஹம்து என்று சொல்லும்போது வரக்கூடிய அந்த ஹாவுடைய உச்சரிப்பையும் நாங்கள் பிரத்யேகமாக என்ன செய்ய வேண்டும். சாதாரணமாக நாங்கள் அல்ஹம்து என்று சொன்னால் அந்த அர்த்தம் மாறிவிடுகிறது. எனவே அந்த சொல்லுடைய அர்த்தம் மாறிவிடுகிறது. எனவே அந்த சொல்லை நாங்கள் தொண்டையுடைய நடுப்பகுதியிலே இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அறிஞர்கள் அதற்குரிய மஹ்ரஜை பற்றி சொல்வார்கள். அதாவது அதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்வதாக இருந்தால் நாங்கள் கணைக்கும் போது <clears throat> என்று நாங்கள் கணைக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த அசைவு அந்த இடத்துல இருந்து தான் அந்த எழுத்து வெளியாகிறது. எனவே அந்த எழுத்தை நாங்கள் உச்சரிப்பதற்கு தெரியாதவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹ அல் ஹம்து என்று மொழிய வேண்டும். அவ்வாறே அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஹா இந்த எழுத்தும் வேறு மொழிகளிலே அநேகமாக உச்சரிக்கப்படுவது கிடையாது. பெரும்பாலும் புஷ்து மொழியிலே, அதாவது ஆப்கானிஸ்தான் மக்கள் மொழியக்கூடிய புஷ்து என்ற பாசையிலே அதிகமாக இந்த எழுத்தை என்ன செய்வார்கள் அவர்கள், அவர்களுடைய வார்த்தையே நாங்கள் கேட்டு பார்த்தால் அவர்கள் ஹாவைத்தான் அதிகம் மொழிகிறார்கள் போன்று இருக்கும். அவ்வாறாக அவர்களுடைய மொழி இருக்கிறது. ஏன்னா ஆனால் எங்களோட அறிமுகமான ஆங்கிலத்திலோ அல்லது தமிழிலோ அல்லது சிங்களத்திலோ இந்த எழுத்து கிடையாது. எனவே தான் அதை நாங்கள் பரிச்சயம் அற்ற ஒரு எழுத்தாக நாங்கள் குறிப்பிட்டு இருக்கின்றோம். எனவே அந்த எழுத்தை நாங்கள் மொழிவதற்கு உதாரணமாக குல் அவுது பிரபில் ஃபலக்கில் வரக்கூடிய மீன் ஷர்ரிமா ஹலக் ஹ ஹ என்ற வார்த்தை, இந்த எழுத்துடைய உச்சரிப்புடைய இடம் வந்து தொண்டையுடைய ஆரம்பம் என்று அறிஞர்கள் அதை சொல்வார்கள். அதாவது தொண்டையுடைய ஆரம்பத்திலிருந்து அந்த எழுத்து வெளியாகிறது. அந்த எழுத்தும் கைன் என்ற எழுத்தும் ஒரே இடத்திலிருந்து வெளியாகிறது. எனவே அதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சரியாக புரிந்து உச்சரிக்க வேண்டும். மின் ஷர்ரி மா ஹலக் ஹலக் என்று சொல்ல வேண்டும். அதற்கு பதிலாக மின் ஷர்ரி, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல், அதாவது முந்தைய பாடத்திலே சொன்னதைப் போல ஹலக் என்பதற்கு பதிலாக மின் ஷர்ரி மா ஹலக் என்று யாராவது சொன்னால் அவருடைய அது குர்ஆனுடைய அர்த்தத்தை என்ன செய்யப்படும்? அது மாற்றிவிடும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக லால் என்கிற எழுத்தையும் எங்களுக்கு பரிச்சயமற்ற ஒரு எழுத்தாக நான் பதிந்திருக்கிறேன். காரணம் என்னவென்றால் தா என்ற வார்த்தை அரபு மொழியிலே மட்டும்தான் அப்படி உச்சரிக்கப்படுகிறது. அதாவது நாம் சாவை உச்சரிக்கக்கூடிய அதே இடத்திலிருந்து தான், ஆனால் அந்த எழுத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த சப்தம் வித்தியாசமாக வருகிறது. சா என்ற எழுத்துக்கு சா என்று வருகிறது. லால் என்ற எழுத்தை உச்சரிக்கும் போது சப்தம் வித்தியாசமாக வருகிறது. அதாவது இந்த எழுத்துக்கும் ஜா என்ற எழுத்துக்கும் இடையிலே சில மக்கள் என்ன செய்வார்கள்? குழப்பிக் கொள்வார்கள். எனவே தான் அந்த எழுத்தை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சூரத்துல் மாஊனிலே அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன் என்று சொல்லும் போது ஃபதாலிகல்லதி யுகத்திபு என்ற வார்த்தையிலே அது வருகிறது. அதே போன்று ஃபதாலிக என்ற வார்த்தையிலும் அது வருகிறது. சிலாக்கள் ஃபசாலிக என்று சொல்வார்கள். அப்படி சொன்னால் அதனுடைய சொல் உச்சரிப்பு மாறிவிடுகிறது. ஃபசாலிக என்றொன்னே அது ஜாவாகி விடுகிறது. எனவே ஃபதாலிக என்று தாலாக அதை உச்சரிக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக சாது, சாது என்ற எழுத்து நாங்கள் அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவிலே சிராத்த என்ற வார்த்தையை நாங்கள் உச்சரிக்கும் போது சொல்ல வேண்டிய உச்சரிப்பு. அந்த எழுத்தை சரியாக உச்சரிப்பதற்கு நாங்கள் பழக வேண்டும். ஏனென்றால் அதிலே சில பண்புகள் இருக்கிறது. அந்த பண்புகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த பண்புகளை பற்றி, அதாவது சிஃபத்துகளை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே, குர்ஆனை அதாவது அரபு எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய விதங்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே நாங்கள் அதையும் சொல்லுவோம். அந்த எழுத்தை சாது சாது அதாவது சிராத்த என்று கணமாக உச்சரிக்க வேண்டிய ஒரு எழுத்தாக அது இருக்கிறது. சில வேளை சில மக்கள் அதை மாற்றி மொழிவார்கள். அந்த இடத்திலே சாதுக்கு பதிலாக இஹ்தின சிராத்த என்று சில ஆட்கள் ஓதுவார்கள். அது தவறான உச்சரிப்பு என்றாலும் அந்த இடத்திலே இன்னொரு கிராத் முறைப்படிக்கு அதை சீனாக ஓதுவதற்கு இருக்கிறது, அனுமதி இருக்கிறது. அதாவது எமது நாம் ஓதக்கூடிய ஹஃப்ஸ் கிராத்தில் அல்ல வேறு கிராத்துகளிலே சீனாக ஓதுவதற்குரிய ரிவாயத்துகள் அறிவிப்புகள் வந்திருக்கிறதுனால அது பிழையாக கருதப்பட மாட்டாது. என்றாலும் அது வேறு இடங்களிலே சில வேளை என்ன செய்யும் என்றால் சாதுடைய உச்சரிப்பை நாங்கள் சீனாக மொழியும் போது அல்லது சாவாக மொழியும் போது அதனுடைய அர்த்தங்களை என்ன செஞ்சுவிடும், மாற்றிவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வார்த்தையிலே, அதாவது அந்த எழுத்துடைய உச்சரிப்பை சரியாக நாங்கள் சாது சாது என்று மொழிய வேண்டும். அதாவது நாவு இரண்டு பற்களுக்கும் நடுவால் நாவை வைத்து நாங்கள் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக வாது என்ற வார்த்தை. இது அரபு மொழியிலே மாத்திரம்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. வேறு எந்த மொழியிலேயுமே இந்த வார்த்தையை நாங்கள் காண முடியாது. அதனால் அரபு மொழிக்கு லுகத்து வாத் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது அஃப்ஸஹு மன் நதக வாத் அப்படின்னு சொல்வார்கள். லாதை மிக சரியாக மொழிந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அரபுகள் சொல்வார்கள். ஆக இந்த லாதுங்கிற உச்சரிப்பை மிக அதிகமான மக்களுக்கு தெரியாது. ஏண்டா லாத் என்று சொல்வார்கள் சில ஆட்கள், லாது என்று லாமுடைய உச்சரிப்பிலே சில ஆட்கள் சொல்வார்கள், லாவுடைய உச்சரிப்பிலே சொல்வார்கள். எனவே இவ்வாறாக சொல்லும்போது அதனுடைய அர்த்தம் மாறிவிடுகிறது. அப்போ வாதை உச்சரிக்கும் போது நாவுடைய ஓரங்கள் கடைவாய் பற்களில், அதாவது இங்கால சைட் வலது பக்கத்தில் அல்லது இடது பக்கத்தில் சேர்ந்து தான் அந்த என்ன செய்ய வேண்டும், அந்த லாதுடைய உச்சரிப்பு வர வேண்டும். அப்போ வலவ்வோ வலவ்வோ என்று அதை என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்களுக்கு எந்த பக்கம் சுருவமாக இருக்கிறதோ அந்த பக்கத்திலே நாங்கள் நாவுடைய ஓரத்தை வைத்து அதை கனமாக உச்சரிக்க வேண்டும். தவிர வலவ்வாலின் என்பதற்கு பதிலாக வலவ்வா என்று யாராவது மொழிந்தால் அதனுடைய அர்த்தம் அப்படியே மாறிவிடுகிறது. அங்கே வழிகட்டவர்களை விட்டும் என்பதற்கு பதிலாக ஆகுபவர்களை விட்டும் என்று என்ன செஞ்சிடும், மாறிவிடும். அல்லது லாமுடைய சத்தம் சில வேளை சிலர்கள் மொழிவார்கள் வலல்லாலின் என்று கிட்டத்தட்ட கேட்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் அந்த எழுத்துடைய இடத்திலே மஹ்ரஜிலே சரியாக வைத்துத்தான் அந்த எழுத்தை என்ன செய்ய வேண்டும், உச்சரிக்க வேண்டும். எனவே அதற்கும் நாங்கள் சரியாக பழகிக்கொள்ள வேண்டும். அரபு மொழியை அதாவது ஃபாத்திஹா சூராவை சரியாக ஓதக்கூடியவர்களிடம் இவற்றை நாங்கள் ஓதி எமது பக்கத்திலே, அதாவது முன்னால் இருந்து நாம் எங்களுடைய அந்த உச்சரிப்பு முறையை திருத்திக் கொள்வதன் முறையாக இருக்கிறது. அதே போல் அடுத்து வரக்கூடிய தா என்ற எழுத்து, ஷைத்தான் என்ற வார்த்தையிலே வரக்கூடிய எழுத்து. இந்த தாவுக்கும் அடுத்த இங்கே இருக்கக்கூடிய நமக்கு பரிச்சயமான தாவுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. சில மக்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல், நான் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கின்றேன், சிராத என்ற வார்த்தையை சிரா த என்று மொழிவார்கள். சிரா தல்லதீன என்று மொழிந்தால் அதனுடைய அர்த்தம் மாறாவிட்டாலும் அங்கே பெரிய பிள்ளையாக அதை கருதுவார்கள். அவ்வாறாக தொழுவிக்கக்கூடியவர்கள் பின்னாடி தொழ முடியாது என்ற கருத்தை எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அடுத்தது லா என்ற எழுத்து. இந்த லா என்ற எழுத்திற்கும் லாதிற்கும் இடையிலே தான் சிலர்களுக்கு குழப்பமாக இருக்கும். லாதை நாங்கள் சொன்னோம் கடைவாய் பல்லிலே நாவுடைய ஓரத்தை வைத்து மொழிய வேண்டும் என்று. இந்த லாவை பொறுத்தவரை இதற்கு கோடாரி வடிவத்தில் இருக்கிறதுனால கோடாரி தா கோடாரி லா என்று சில மக்கள் சொல்லுவார்கள். இந்த லாவை உச்சரிக்கும் போது நாவுடைய நுனி மேல் முன் பல்லுடைய ஓரத்திலே சேருவது கொண்டு, அதாவது அரபியர்கள் இதை மஹ்ரஜ்களை சொல்லும்போது இந்த எழுத்துடைய மஹ்ரஜையும் இந்த தாலுடைய மஹ்ரஜையும் இந்த சாவுடைய மஹ்ரஜையும் ஒரே இடத்திலே இருந்து வெளியாகுவதாக சொல்லுவார்கள். ஆனால் அந்த வெளியாக்கும் விதமும் சப்தமும் வித்தியாசமாக இருக்கும். அப்போ லா லா என்று அதை உச்சரிக்க வேண்டும். நாங்கள் சூரத்துல் அலம் நஷ்ரஹ் சூறாவை ஓதும் போது அந்த எழுத்து வருகிறது. அங்கத வஹ்ரக், அங்கத என்று லாத் இருக்கிறது, அதற்கு அடுத்தபடியாக லா இருக்கிறது. எனவே அங்கத வஹ்ரக் என்று ரெண்டையும் நாங்கள் சரியாக உச்சரிக்க வேண்டும். அதே போல் ஹாஃபிஸ் ஹாஃபிஸ் என்ற வார்த்தையிலே வரக்கூடிய அந்த லா, அங்கேயும் லா தான் வருகிறது. எனவே அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக ஐன் என்ற எழுத்து, இந்த எழுத்தையும் நாங்கள் அது ஆ என்ற சப்தத்திலே வரக்கூடியது. இந்த ஐனுக்கும் ஹம்சாவுக்கும் இடையிலே தான் சில மக்கள் குழப்பிக்கொள்வார்கள். அதாவது அ என்ற எழுத்து, இது ஆ, அ ஆ ரெண்டுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. எனவே அந்த வித்தியாசத்தை சரியாக புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும், உச்சரிக்க வேண்டும். குறிப்பாக ஃபாத்திஹா சூராவிலே வரக்கூடிய ந புது என்ற வார்த்தையிலே ந புது என்று சில ஆட்கள் சொல்வார்கள். அது பிழையான வார்த்தை. அதன் மூலம் அர்த்தமும் சில வேறை மாறிவிடும். அது பிழையான உச்சரிப்பு. எனவே ந ந புது என்று வர வேண்டும். அதே மாதிரி அலைஹிம் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவிலே வரக்கூடிய அலைஹிம் என்கிற வார்த்தையும் ஐன் வரக்கூடிய இடம். எனவே அதை நாங்கள் சரியாக உச்சரிக்க வேண்டும். அடுத்ததாக கைன் என்கிற வார்த்தை, கைன் என்கிற எழுத்து. இந்த கைன் என்கிற எழுத்தும் நாங்கள் வாயை கணமாக வைத்து உச்சரிக்க வேண்டிய எழுத்துக்களில் ஒன்று. எனவே அந்த எழுத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது கா என்று வர வேண்டும். அது சூரத்துல் ஃபாத்திஹாவிலே காயிரில் மக்தூபி மக்தூபி என்று வரக்கூடிய அந்த கைனுடைய எழுத்து. இந்த எழுத்து, அதாவது நேரத்தோடு நான் சொன்ன ஐன் என்ற எழுத்து, அதே போல் இந்த கைன் என்ற எழுத்துக்கள் எல்லாம் தொண்டையிலே இருந்து வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். கைனை பொறுத்தவரை தொண்டையுடைய நடுப்பகுதியிலிருந்து, நாங்கள் ஹாவை சொல்லும் போது சொன்னோம் ஹா தொண்டையுடைய நடுப்பகுதியிலே இருந்து வெளியாகும் என்று. அதே போன்று அதே இடத்திலே இருந்து தான் இந்த கைனும் வெளியாகிறது. ஆனால் சப்தம் வித்தியாசம். அதே போன்று ஐன் என்ற எழுத்தும் ஹா என்ற எழுத்தும் ஒரே இடத்திலிருந்து தொண்டையுடைய நடுப்பகுதியிலிருந்து, கைனும் ஹாவும் தொண்டையுடைய ஆரம்ப பகுதியிலே இருந்து, ஐனும் ஹாவும் தொண்டையுடைய நடுப்பகுதியிலே இருந்து வெளியாகும் என்பதை நாங்கள் அரபு மொழியிலே மஹ்ரஜ் பற்றி பேசக்கூடியவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள்.
எனவே அதையும் நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக கடைசியாக நாங்கள் காஃப் என்ற எழுத்தும் அரபு மொழியிலே இருக்கக்கூடிய நாங்கள் சரியாக உச்சரிக்க வேண்டிய ஒரு சற்று முயற்சித்து வித்தியாசமாக உச்சரிக்க வேண்டிய ஒரு எழுத்து. ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் காஃப் கா என்ற சப்தம் எங்களுக்கு பரிச்சயமான ஒரு சப்தமாக நாங்கள் அதை குறிப்பிட்டிருக்கின்றோம். எனவே அந்த சப்தம் அல்ல இந்த சப்தம். எனவே அதற்கும் இதற்கும் இடையிலே வித்தியாசம் இருக்க வேண்டும். அது க, இது கா, கா என்று நாங்கள் அதை சூரத்துல் ஃபாத்திஹாவிலே முஸ்தகீம் முஸ்தகீம் என்று அன்று அதனுடைய சப்தம் வர வேண்டும். சீலாக்கள் ஓதும்போது முஸ்தகீம் என்றுவார்கள், அது இந்த காஃபுடைய சப்தம். எனவே அதையும் நாங்கள் சரியாக புரிந்து உச்சரிக்க வேண்டும். இவ்வாறாக இந்த அரபு எழுத்துக்களுடைய உச்சரிப்புகள் இருக்கின்றன. எனவே இதிலே எங்களுக்கு பரிச்சயமான நாங்கள் பழகி இருக்கக்கூடிய சப்தங்களை பொறுத்தவரை அவற்றுக்கு நாங்கள் வித்தியாசமான அல்லது ஒரு பிரத்யேகமான ஒரு முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே நாங்கள் பரிச்சயம் அற்ற எழுத்துக்களை உச்சரிக்கும் போது நாங்கள் இந்த எழுத்துக்களை சரியாக உச்சரிக்கக்கூடிய தஜ்வீத் கலையை கற்றவர்களிடம் சென்று அவர்கள் முன்னாடி நின்று இதை சரியாக திருத்திக் கொள்வதுதான் முறை. என்றாலும் நான் இங்கே தந்த அறிவுறுத்தல்களிலிருந்து உங்களுக்கு அதை திருப்பி இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது சில வேளை என்ன செய்யலாம், உங்களுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எனவே அந்த எழுத்துக்களை நாங்கள் முறைப்படி உச்சரித்து எங்களுடைய தஜ்வீதுடைய ஆரம்ப விடயத்தை நாங்கள் என்ன செய்வோம், அறிந்து கொள்வோம். தஜ்வீதிலே இந்த அதாவது மஹ்ரஜ்களுடைய பிழையை நாங்கள் சரியாக திருத்தி கொண்டால் தஜ்வீதிலே மிக முக்கியமான ஒரு பகுதியை நாங்கள் அறிந்தவர்களை போன்ற என்ற மஹ்ரஜில் தான் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பிழைகள் அதிகமாக ஏற்படுகிறது. மஹ்ரஜ்கள் எழுத்துக்களுடைய அந்த எழுத்துக்களை சரியான முறையிலே உச்சரிக்காத போது ஏற்படக்கூடிய அந்த பிழைதான் மிகப்பெரிய பிழையாக கருதப்படுகிறது. எனவே இவ்வாறாக இந்த கலையுடைய முக்கியமான பகுதியை நாங்கள் புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய விடயங்களை அடுத்த அமர்வுகளிலே நாங்கள் பார்ப்போம். அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த திருக்குர்ஆனை நல்ல முறையிலே ஓதக்கூடிய அறிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.